நாளை உழைப்பவர்களுடைய உன்னதமான நினைவாற்றல்களை பகிர்ந்து கொள்கின்ற ஒரு அற்புதமான நாள். இந்நாள் தொழிற்பேட்டை நடைபெறுவது இந்த யாதவ மக்களுக்கும் கோகுல மக்கள் கட்சிக்கும் ஒரு மிக சிறந்த மகத்தான சிறப்பு நிகழ்ச்சியாகும். இந்த விழாவை மிக நேர்த்தியாக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற சென்னை மண்டல செயலாளர் அருமை சகோதரர் கலை யாதவன் அவர்களே, விழாவிற்கு மிக சிறப்பாக ஒத்துழைப்பு நல்கியிருக்கின்ற மாநில அமைப்பு செயலாளர் விஜயகுமார் அவர்களே, அவரோடு இந்த பகுதியிலே இருந்து ஒத்துழைப்பு நல்கிய அம்பத்தூர் யாதவ பெருமக்களே, இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக அரும்பாடுபட்டு இதை நடத்தியே தீர வேண்டும் என்று தொழிலாளர்களுடைய முக்கியத்துவத்தை உணர்த்த வேண்டும், நமது கட்சி சார்பிலே அந்த விழா நடத்த வேண்டும் என்று குறுகிய காலத்தில் இதை அறிவித்து இன்று இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கின்ற மாநில செயலாளர், தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் அருமை சகோதரர் ஜெயபிரகாஷ் அவர்களே, நமக்கு மாற்று கட்சியிலே இருந்தாலும் நாம் செய்வது சமுதாயத்திற்கான அரசியலாக கருதி இந்த சமுதாய மக்களை எக்காரணத்தை கொண்டும் நாம் முன்னேற்றாமல் விடமாட்டோம். என்னுடைய பங்கு மாற்று கட்சியில் இருந்தாலும் கூட என் சமுதாயத்திற்கு முன்னுரிமை என்று வருகை தந்திருக்கின்ற எனது பாசமிகு அண்ணன் ஹரிகிருஷ்ணன் அவர்களை, நிகழ்ச்சியை சிறப்பாக மூன்று தினங்களாக சென்னையிலே இருந்து அமர்ந்து இங்கே நமக்கெல்லாம் உற்சாகமாக உன்னதமான எப்படி நாம் அமைப்பை வலுப்படுத்தி கொண்டு போக வேண்டும் என்கின்ற சிந்தனையோடு கருத்துக்களோடு உத்வேகத்தோடு இங்கே உரையாற்றி அமைந்திருக்கின்ற மாநில செயலாளர் அண்ணன் முத்தையா அவர்களை மற்றும் மாவட்டத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் ரவிச்சந்திரன், உற்சாகம் மட்டும் போதாது, அவர் பேசுறது மட்டும் போதாது, களப்பணிக்கு போகணும். அதுதான் அண்ணன் முத்தையா அண்ணா அவரை ஓட்டு ஒரு வருஷமா பாக்குறாரு. என்ன பண்றீங்க நீங்க? நீங்க ஒரு காரை வச்சுக்கிட்டு நீங்க நாலு பேரை கூட கூட்டிக்கிட்டு வாரத்துல ஒரு நாள் நீங்க போனா அந்த பதினஞ்சு வருடம் முடிச்சுட்டு வந்து இதை செய்யாம நீங்க விழா நடத்துற, நான் பெருசா பண்றேன், சாப்பாடு போடுறேன், இதையெல்லாம் நமக்கு பெருமை சேர்க்காது. நீங்க அடிப்படையில கிளையில இன்னைக்கு பன்னெண்டு வருஷம் பன்னெண்டு வருஷம் பதிவு செய்றீங்க.
பல நிர்வாகிகள் அம்பத்தூர்ல இன்னைக்கு மாற்று கட்சிகளுக்கு போனவர்கள் உண்டு. காரணம், நம்ம வளர்த்து இருப்போம். நீங்க ரவிச்சந்திரன் அறிமுகப்படுத்துறோம்னா ரவிச்சந்திரன் சத்தியத்துக்கு நிக்கணும். நாளைக்கு அரசியல்வாதிகள் அதிமுக இருக்கலாம், திமுக இருக்கலாம், பாஜக இருக்கலாம், மற்ற கட்சிகள்ல இருந்து உங்களை வந்து கூப்பிடலாம். நீங்க அதுக்கு விலை போகக்கூடாது. விலை போனா யாரையும் ஒன்றும் செய்ய முடியாது. நல்லா முதல்ல புரிஞ்சுக்கணும். என் சமூகத்துக்காக நான் என்ன ரத்தத்துல பிறந்திருக்கேன், என் கொள்கை என்ன, என் சாதனை என்ன, என் கலாச்சாரம் என்ன, நான் எதை நோக்கி இருக்கணும், நீ எதற்காக எனக்கு வந்து தேன் தடவுகின்றாய் என்று கேட்கின்ற சிந்திக்கின்ற ஆற்றலை இந்த சமுதாயத்துல பிறந்த நமக்கெல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கணும். அப்படி இருந்தாதான் உங்களை சேவ் பண்ண முடியாது. இல்லைன்னா அமைப்பு வளர்த்துக்கிட்டே இருப்போம், உங்களை அடையாளப்படுத்திக்கிட்டே இருப்போம். அவன் கூட்டு போய் ஒரு நாளைக்கு திருவிழா நடத்திட்டு இந்த தேருக்குள்ள நம்ம செம்மறி கடாய் ஆடுகளை வெட்டுவாங்க கோயில்ல. நல்லா குளிப்பாட்டி அன்னைக்கு ஒரு நாள் பார்த்தா அதுக்கு குங்கும மஞ்சள்லாம் வச்சு கழுத்துல பூவெல்லாம் போட்டு மாலையெல்லாம் போட்டு நேரா எடுத்து வந்து வச்சிருப்பாங்க. அழகா அன்னைக்கு ஒரு நாள் பெரிய மரியாதை கொடுப்பாங்க. அதுக்கு கொஞ்ச நேரத்துக்குள்ள சாமி வரும், சாமி கிட்ட காமிச்சிட்டு வெளிப்படுவாங்க. அந்த மாதிரிதான் இன்னைக்கு அதிமுக திமுக போற யாதவர்கள்லாம் நடந்தது. நீங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, இங்க இருந்து குச்சிகள் போறது, பிஜேபி போறது, காங்கிரஸுக்கு போறது, மற்ற மற்ற கட்சிகள் போறது, இந்த சமுதாயத்தை போய் காட்டி கொடுக்கறது, இந்த சமுதாயத்துக்கு பெரிய பலன் இல்லை. நீங்க அதெல்லாம் உணரணும். ஏதோ ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல ஒரு பதவியில கொடுத்து இந்த மக்களை வாயடிச்சிடலாம், இது வெளியே பேசக்கூடாது, இவரோட கோரிக்கை கேட்கக்கூடாது, இவருடைய உரிமையை மீட்க கூடாது. இதுதான் இங்க இருக்கிற சிந்தனையா இருக்க ஆட்சியாளர்களுக்கு. இதையெல்லாம் முறியடிக்கணும். நீங்க தெளிவா தெளிவான ஆட்கள். இன்னைக்கு நமக்கு இங்க ஐம்பத்தி மூணாயிரம் ஓட்டு இருக்குது இந்த சட்டமன்றத்துல. அம்பத்தூர் சட்டமன்றத்துல ஐம்பத்தி மூணாயிரம் ஓட்டு யாதவர் ஓட்டு. அப்ப இந்த ஐம்பத்தி மூணாயிரம் ஓட்டு தான் முதன்மை ஓட்டு. நீங்க அதை புரிஞ்சுக்கலாம். இந்த வாக்குகளை ஒருமுகப்படுத்தி இது வெளியே தெரியக்கூடாது. யாருக்கோ ஒருத்தருக்கு சின்னதா ஒரு பதவி கொடுத்துட்டு எம்எல்ஏ எம்பினா வேற யாருக்கோ கொடுத்துடணும். இதை பறிச்சுக்கணும். இது காலகாலமா எழுபத்தஞ்சு வருஷமா சுதந்திரம் பெற்றது நடக்குது. ஆனா நம்ம கூச்சப்படாம வெக்கப்படாம ஏதோ ஒரு கவுன்சிலர் கிடைச்சா போதும், ஒரு கவுன்சிலருக்கு உச்சி விழுந்துருவோம், நம்ம அப்படியே மயங்கி விழுந்துருவோம். அந்த நிலையில வாழணும். இதெல்லாம் தான் நமக்கு கேடு, இதெல்லாம் தான் நமக்கு கேடு. இதை மாத்தணும் படிப்படியா. இப்ப நாம வளர வளரதான் அன்னைக்கு கவுன்சிலர் இருக்கிறவர் நாளைக்கு எம்எல்ஏ ஆகலாம், நாளைக்கு இன்னொரு நாளைக்கு எம்பி ஆகலாம். அப்போ இந்த இயக்கம் வளரணும். இந்த இயக்கத்தை வளர்க்கறதுக்கு அவர்களாம் துணை இருக்கணும். மற்ற சமுதாயத்துக்குள்ள போய் பாருங்க, மந்திரியா இருக்கிறவங்களா எம்பியா இருக்கிறவங்களா அந்த சமுதாய கட்சியை வளர்க்கிறான். அவன் இருக்கிறது மாற்று கட்சி, ஆளுங்கட்சியில எதிர்கட்சியில இருக்கான். ஆனா அந்த சமுதாயத்தை பின்னால இருந்து வளர்த்து எடுக்கிறான். ஏன்? அவனுக்கான பாதுகாப்பு. நாளைக்கு அதுதான். இன்னைக்கு உதாரணத்துக்கு பல பேரை சொல்ல முடியாது, நான் யாரையும் பேர் சொல்ல விரும்பல.
மாற்று கட்சிகள்ல ஒரு பிரச்சனை அவர்கள் வரும் பொழுது அந்த கட்சி பொதுவா போயிடும். ஆனா ஒரு சமுதாயம் பின்னணியில நிற்கும். அந்த சமுதாயத்துக்கு வெறும் வந்து நின்று முடியுமா சமுதாயம்? இல்ல சாதி சங்கம், பண்பாட்டு கழகம், கலாச்சார அமைப்பு, அது அசோசியேஷன், அறக்கட்டளை வந்து நிற்க முடியுமா? அது முடியாது. ஆட்சியாளர்களை மிரட்டக்கூடிய, வாக்கு வங்கியை பிரிக்கக்கூடிய சின்னத்தோட இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியால தான் அது முடியும். இதை உணர முதல்ல நம்ம இந்த பகுதியில நிறைய இந்த சங்கங்களா பிரிச்சு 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 தவறான செய்தி செய்திகளை சொல்லி இந்த கட்சியை வளரவிடாம பாத்துக்கிறாங்க. இவர்கள்லாம் என்ன கிடைக்க போகுதுன்னு எனக்கு ஒண்ணும் தெரியல. ஏன் இவர்களுடைய நோக்கம் என்ன? ஏன் இந்த கட்சி வளரதாம பாக்குறாங்க? இந்த கட்சி வளர்ந்தா அவங்களுக்கு எங்க வலிக்குது? ஏன் அவங்களுக்கு ஏதாவது முன்னுரிமை ஏதாவது அஞ்சு பத்து கிடைக்கிறதுக்கு கெட்டு போயிருமா? இல்ல அதுலதான் வாழணும்னு நினைக்கிறாங்களா? எனக்கு புரியல. இந்த நிலையெல்லாம் யாதவர்கள் உணரணும். ஒவ்வொரு.